ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். இந்த வார்த்தை சொல்வதற்கு முன்பாக அதே அதிகாரத்திலே ஒரு காரியத்தை ஆண்டவர் குறித்து பேசுகிறார். ஒரு விருந்திற்கு சென்றவர்கள் எல்லாம் முதன்மையான இடத்தை தேடி போய் உட்காருகிறார்கள். பொதுவாக ஒரு விருந்தோ ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு ப்ரோக்ராம் நடந்தாலும் விஐபிஸ்க்கு அதுக்கு தனி ஒரு இருக்கை போட்டிருக்கும். அதான் ஆகாரத்தின் காரியங்கள் என்று சொல்லலாம். அதெல்லாம் முக்கியமான ஆட்கள் உட்கார்ந்து சாப்பிட்ற இடம்பான்னு சொல்லுவாங்க. அங்க போய் சாப்பிட்றதையும் பெருமையாக பெரிதாக நினைப்பதும் உண்டு. இப்போ அவர் சொல்றார், நீ போய் அந்த மாதிரி முக்கியமான இடத்துல முதன்மையான இடத்துல போய் அநேகர் அந்த இடத்த போய் பிடிச்சி அதில் போய் உட்கார்றதுக்கு ட்ரை பண்றதை இயேசு பார்த்து தான் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்கள் ஒருவேளை ஒரு கல்யாண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது முதன்மையான இடத்துல போய் பந்தியில உட்காராதங்க. ஏனென்றால் உங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் வரும் பொழுது அந்த கல்யாண வீட்டிற்கு உங்களை அழைத்தவர் உங்களை சற்று எழுந்து அங்க உட்காருங்க, அங்க தள்ளி உட்கார முடியுமா அல்லது இங்க அங்க போய் உட்கார முடியுமா என்று சொல்லி சொல்லும் பொழுது உங்களுக்கு அவமானமாக இருக்கும். அப்படி அநேக இடத்துல நடக்கிற அநேகர் பின்பு வேதனைப்படுவாங்க. என்னை எழுப்பி விட்டுட்டாங்களா, என்னை போய் இங்க உட்கார விடல் என்று கோபப்பட்டு சாப்பிடாமல் போகிறவர்களும் உண்டு. அதுதான் இந்த இயேசு இந்த இடத்தில் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட இடத்தில் போய் நீங்கள் உட்கார வேண்டாம். மாறாக சாதாரண ஒரு இடத்தில் போய் உட்காரும் பொழுது அழைத்தவர்கள் வந்து, சிநேகிதனே, நண்பனே, நீ ஏன் இங்க வந்து உட்கார்ந்துக்க, நீ அங்கு வாண்டு மேன்மையான இடத்திற்கு போய் கூப்பிட்டு கொண்டு உட்கார வைத்தால் எல்லோரும் முன்பாக அது உனக்கு கனமாக இருக்கும். அதனாலே தாழ்த்து கற்றுக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்தில் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள். இன்னைக்கு பார்ப்பீங்கன்னா எல்லாமே நம்மளை பாராட்டி பேசணும், எல்லாமே நம்மளை ஆதரவா இருக்கணும், எல்லாருமே நம்மளை நல்ல முறையில ரிசீவ் பண்ணணும். ஒரு மரியாதை கூட கொடுக்கல, வாண்டு கூட சொல்ல இன்னைக்கு எத்தனை காரியங்கள் நம்ம சொல்றோம். அல்லது யாரும் நம்மளை பழைய காலத்தை பேசிட்டாங்கனாலே உள்ள உடஞ்சு போகுது, நொறுங்கி போய் இப்படிலாம் பேசுறாங்களேன்னு சொல்லி. ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் உயர்த்துவாராம். நம்மை நாமே உயர்த்தும் பொழுது நாம் தாழ்த்தப்பட்டு போவோம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? ஆபிரகாம் லிங்கன் பற்றி கேள்விப்படாதவங்க இருக்க மாட்டாங்க. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி. அவர் எவ்வளவு கஷ்டமான கரடுமுரடான பாதைகளை தாண்டி தான் அவர் வாழ்க்கையில முன்னேறினார். அவருடைய வாழ்க்கை கடினமான பாதை. அவர் பதவி ஏற்கும் பொழுது எதிர்கட்சிக்காரங்க மற்றும் சுற்றி நிறைய பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும் பொழுது அவர் பேசும் பொழுது எதிர்கட்சி தலைவர் அவரை ரொம்ப கேலி பண்ணி சிரித்து கமெண்ட் அடித்தாராம். என்ன சொன்னாராம்? மிஸ்டர் லிங்கன் சொல்லிட்டு, நான் போட்டிருக்கிற ஷூலாம் உங்க அப்பா தான் இதை தச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்க அப்பா ஒரு செருப்பு தைக்கிறவரு, உங்க குடும்பம் இப்படிதாங்கிற மாதிரி இகழ்ந்து பேசி மற்றவங்களா கூட இருக்கவங்களா சிரிக்கிறாங்க.
ஆனா ஆபிரகாம் லிங்கன் கண் கலங்கிட்டு அவர் அதை துக்கமா பாரமா எடுத்துக்கல. அவர் என்ன சொன்னாராம் தெரியுமா? கோபப்படல. அவர் தான் ஜனாதிபதி, ஆனாலும் எதிர்த்து பேசல. மாறாக இந்த சூழ்நிலையிலும் எங்க அப்பாவை நீங்க நினைவு கூர்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க அப்பா கடினமா கஷ்டப்பட்டு அவர் செருப்பு தைக்கிறவர் தான். எனக்கும் செருப்பு தைக்கிற வேலை தான் எனக்கும் தெரியும். அதனால இந்த நாட்கள் அதை நீங்க நினைவு கூர்றதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். அந்த நிலைமையில இருந்த என்ன இன்னைக்கு ஜனாதிபதியா கர்த்தர் உயர்த்திருக்கிறாரு. இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. உங்க காலனியில ஏதாவது பிரச்சனை இருக்குமானா, உங்க செருப்பு பிஞ்சு போச்சுன்னா கூட என்னை அணுகலாம், நான் சரி பண்ணி கொடுக்கறேன்னு சொன்னாராம். நீங்களும் நான் அப்படி செய்வோமா? பழிவாங்க துடிப்போம். கொஞ்சமான அந்த ஆளுக்கு மேனஸ் இல்லையேன்னு சொல்லுவோம், காமன் சென்ஸ் இல்லையேன்னு சொல்லுவோம், பல விதத்துல திட்டி தீத்துருவோம், அல்லது வாய்ப்புக்காக காத்திருப்போம். நான் உண்மையான ஆண்டோட பிள்ளைகள் தங்களை தாழ்த்துவாங்க. மற்றவங்க ஒரு போல அற்பமா அலட்சியமா ஒரு மாதிரி பேசினா கூட அவங்க என்ன தவறாக பேசுறாங்க, எங்க குடும்பம் அப்படிதான் ஒரு நாள் இருந்துச்சு, உள்ளதை தான் பேசுறாங்க. ஆனாலும் இன்னைக்கு அப்படி இல்லை, எங்கள் தேவனை உயர்த்தி இருக்கிறான்ட்டு கர்த்தரை அந்த இடத்துல மகிமைப்படுத்துவாங்க. இன்னைக்கு நம்ம தாழ்த்த கற்றுக்கொள்ளுவோம். Jesus வுக்கு பிரியமானதும் அதுதான். மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் சொல்லுகிறார். தாழ்த்தி ஆண்டவர்களை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை நேரத்தினுடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா. அநேக நேரம் அநேகர் சொல்கிற காரியங்கள் எங்களை துக்கப்படுத்துகிறது. அல்லது அநேக நேரம் நாங்களும் கூட கனத்தை தேடி அலைகிறோம். மற்றவங்க எங்களை பாராட்டணும், மற்றவங்க எங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். சில நேரத்தில் நாங்களே எங்களை மேன்மையா உயர்த்தி பேசி விடுகிறோம், தாழ்த்த மறந்து விடுகிறோம், பெருமை எங்களுக்குள் வந்து விடுகிறது. அப்படி அல்ல, தாழ்த்த கற்றுக்கொள்ளுங்க. நீர் சிலுவையின் மரண பரியந்தம் உம்மை தாழ்த்தினீர் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. எங்களுக்கு தாழ்மையுள்ள சுபாவத்தை தாங்கப்பா, தாழ்த்த கற்றுக்கொடுக்க. அதோடு மட்டுமல்ல, தாழ்மையுள்ளவர்களுக்கு நீ கிருபை அளிக்கிறேன் வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள கிருபை கொடுங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். பிரசன்னம் நிரப்பட்டும். துக்கங்களை சந்தோஷமா மாற்றி கொடுங்கப்பா. ஒருவேளை மற்றவங்க அவமானப்படுத்தப்பட்டு மற்றவர்களால் இன்னைக்கு நிந்திக்கப்பட்டு வேதனையோடு இருக்கிறவங்க இந்த செய்தியை கேட்கலாம். நீங்க தைரியம் கொடுங்கப்பா. அந்த நேரத்தில் இந்த பாதையை விட்டு தாண்டத்தக்கதாய் அவங்க மனதை திடப்படுத்தி தூக்கி நிறுத்துங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தாழ்த்தும் பொழுது கர்த்தர் உயர்த்துவார். பெருமை வந்து நம்மை உயர்த்துவோம் என்று சொன்னால் நாம் தாழ்த்தப்படுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.